வணக்கங்களே. சவுதி அரேபியாவில் ஒரு அரபிக்கு திருமணம் முடிந்து 20 வருடங்கள் கழித்து ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. பல கம்பெனிகளுக்கு சொந்தக்காரர். அனைத்து சொத்துக்கும் வாரிசு இல்லாமல் போய்விடுமோ என்ற கவலையில் இருந்த அந்த குடும்பத்திற்கு பொக்கிஷமாக வந்தது அந்த குழந்தை. இந்த வீட்டில் ஒரு ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒரு பெண்மணி வேலை செய்து வருகிறார். அந்த பெண்மணிக்கு 3 குழந்தைகள். சிறு வியாபாரம் செய்து குழந்தைகளை ஸ்ரீலங்காவில் கவனித்து வருகிறார் அந்த பெண்மணியுடைய கணவர். இந்த வீட்டு வேலை செய்யும் அந்த பெண்மணி தான் அந்த குழந்தைக்கு எல்லாமே. தாய்ப்பாலை தவிர அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்பவள் இவள்தான். தூங்கக்கூட அந்த குழந்தை பெற்றோரிடம் செல்லாது. தூங்கிய பின்புதான் தூக்கி கொண்டு அவர்களின் ரூமுக்கு கொண்டு செல்வார்களாம் பெற்றோர்கள். குழந்தைக்கு 2 வருடம் ஆகியிருக்கும். வீட்டு வேலை செய்யும் அந்த பெண்மணியோ விடுமுறைக்கு ஊருக்கு செல்ல பலமுறை அனுமதி கேட்டும் முடியாத சூழ்நிலையில் தள்ளிக்கொண்டே போனது. மிகுந்த போராட்டத்திற்கு பின்பு 3 மாதம் விடுமுறையில் அந்த பெண் ஸ்ரீலங்காவுக்கு சென்றார். தன்னை பிரிந்த அடுத்த நிமிடத்திலேயே அழ ஆரம்பித்து விட்டது அந்த குழந்தை. சரி, சிறிது நேரத்தில் சரியாகிவிடும் என்று இருந்து விட்டார்கள் பெற்றோர்கள். இரவு உணவு கூட உண்ணவில்லை. ஒரே அழுகை. அழுது அழுது துவண்டு தூங்கியே விட்டது. அப்படியே தூங்கட்டும், காலையில் விழித்ததும் பசிக்கும், சாப்பிடும் என்று விட்டுவிட்டார்கள். காலையில் விழித்ததுமே ஈனக்குரலில் அழ ஆரம்பித்து விட்டது. சாப்பாடு ம்ஹும். அருகில் இருக்கும் ஜாமான்களை எல்லாம் பலம் இல்லாத கையால் தூக்கி எறிவதும் துவண்டு விழுவதுமாக இருந்தது. சிறிது நேரத்திலேயே அந்த குழந்தை மயங்கி விழுந்து விட்டது. பயந்து போன பெற்றோர்கள் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியும் விட்டார்கள். அனைவருக்கும் ஒரே கவலை. 3 நாட்களாக ட்ரிப் மூலம்தான் அனைத்தும் நடந்தும் வருகிறது. டாக்டர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. எந்த மருத்துவமும் கை கொடுக்கவும் இல்லை. 3 நாட்களாக கண் திறந்தும் பார்க்கவில்லை. மருத்துவர்கள் கையை விரித்து விட்டார்கள். இதற்கு ஒரே மருந்து அந்த வேலைக்கார பெண்மணிதான் இங்கு வந்தே ஆகணும் என்று. இல்லையென்றால் இப்படியே கோமாவில்தான் அந்த குழந்தை இருக்கும் என்று கூறிவிட்டார்கள். அதன் பின்பு ஒன்றும் நல்லது சொல்ல இயலாது எனவும் கூறி கைவிரித்து விட்டார்கள். அந்த அரபி அந்த பெண்மணியை தொடர்பு கொள்ள எவ்வளவோ முயன்றும் முடியாமல் ஒட்டுமொத்த குடும்பமும் உருகுலைந்து இருந்தது. பல வருடங்களுக்கு முன்பு இந்த ஸ்ரீலங்காவை சேர்ந்த பெண்மணி என் கம்பெனிக்கு அடுத்திருக்கும் ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கும் நிறுவனம் மூலம்தான் வந்தார். முதல் நாள் அவளை அழைத்துச் செல்ல வந்த சவுதியோ அவள் பேசும் tamil புரியாமல் என்னிடம்தான் அனுப்பி வைக்கப்பட்டார். அதை நினைவில் வைத்துக்கொண்டு என் ஊராக இருக்கும் என்று என்னிடம் வந்தார். விவரங்களையும் கூறினார். குழந்தை போல அழுதார். ஒரு மல்டி மில்லியனர், பல நிறுவனங்களுக்கு அதிபதி. குறைந்தது 15,000 நபர்களாவது இவரிடம் பணிபுரிவார்கள். கூடவே மன்னர் குடும்பத்தில் பெண் எடுத்தவர். அனைத்து விவரத்தையும் சொன்னார். நான் அவரிடம் tamil மொழி பல நாடுகளில் பேசுகிறார்கள், நான் இந்தியா, அவள் ஒரு ஸ்ரீலங்கா என்று விவரித்து கொண்டு இருக்கும் போதே மூளையில் ஒரு மின்னல் வெட்டியது. ஆம், அந்த அம்மணி கூறிய அவளுடைய ஊரும் எனக்கு பழக்கமான ஒரு ஸ்ரீலங்கா டிரைவருடைய ஊரும் ஒன்று.
அடுத்தடுத்த தெருதான். அவரை கஷ்டப்பட்டு பிடித்தேன். அவரின் மனைவிக்கு ஃபோன் போட்டு அடுத்த தெருவில் இருந்த அந்த வேலைக்கார அம்மணியை தொடர்பு கொண்டு எல்லைக்குள் கொண்டு வந்து சவுதியிடம் பேச வைத்தேன். இது அனைத்துமே ஒரு 40 நிமிடத்தில் நடந்து முடிந்துவிட்டது. ஆனால் அந்த வேலைக்கார அம்மணியோ தான் வந்து 4 நாட்கள் தான் ஆகிறது, கணவருக்கு இளைப்பு நோய் இருக்கிறது, மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி இருக்கிறோம் என கூறியிருக்கிறார். நான் எப்படி வர இயலும் எனவும் தன்னுடைய இயலாமையும் கூற, சவுதியோ என்னிடம் பேசச் சொல்ல, நான் இந்த குழந்தையின் நிலைமையை சொல்ல, அவளோ அழுக, அவளின் சூழ்நிலையை சொல்ல, அனைத்தையும் சவுதியிடம் நான் கூறினேன். உடனே சவுதியோ தேம்பி தேம்பி அழுது கொண்டு, என் சொத்து அனைத்தும் போனாலும் பரவாயில்லை, எனக்கு என் குழந்தை வேண்டும் என்று கூறினார். சரி, அவளுடைய குடும்பத்திற்கே விசா ஏற்பாடு பண்ணுங்கள் என்று கூறி அவரிடம் அனுமதியும் வாங்கிவிட்டேன். அடுத்து கூடுதல் பிரச்சனை, அவருடைய கணவருக்கும் குழந்தைக்கும் பாஸ்போர்ட்டே இல்லை. ஸ்ரீலங்காவிற்கு விசா கிடைப்பதே அரிது. அதுவும் ஃபேமிலி விசா குதிரை கொம்பு. அப்படியே விசா கிடைத்தாலும் ஸ்டாம்பிங் அடித்து வர குறைந்தது 4 வாரங்களாக ஆகும். அதுவரை குழந்தை தாங்குமா என்ற பல சங்கடங்களையும் அவரிடம் நான் விவரித்தேன். அவரோ நோ ப்ராப்ளம், என் மனைவி ஒரு அமீரா, அதாவது இந்த நாட்டுடைய இளவரசி என்று கூறி அதிசயத்திலும் அதிசயமாக 2 நாட்களில் அனைத்தும் முடிந்து அவர்கள் அனைவருக்கும் தமாம் ஏர்போர்ட்டு வந்து இறங்க அனுமதியும் கிடைத்தது. அவர்களும் உடனடியாக கிளம்பி தமாம் ஏர்போர்ட்டுக்கு வந்தும் இறங்கினார்கள். குழந்தையின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. கசக்கி போட்ட சிறு துண்டு போல கிடந்தது. ஒரு சிறு அசைவு கூட இல்லை. நேராக அவர்களை அழைத்து கொண்டு தாத் மருத்துவமனைக்கு சென்றோம். மருத்துவமனையே பரபரப்பாகிவிட்டது. குடும்பத்தார்களின் கூட்டம் ஒரு பக்கம், நண்பர்கள், நிறுவனத்தில் பணிபுரியும் முக்கியமான ஆட்கள் என்று பெரும் கூட்டம். குழந்தை இருந்த அந்த ரூமுக்கு சென்றோம். குழந்தை இருந்த நிலைமையை பார்த்ததும் அந்த வேலைக்கார அம்மணியும் கதறிவிட்டார். அவளை தேற்றி அவளை ஆறுதல் படுத்தி குழந்தைக்கு அருகில் அழைத்துச் சென்றோம். மெதுவாக அந்த பெண்மணியோ ஆதில் ஆதில் ராஜா என்று தமிழில்தான் பேச ஆரம்பித்தார். அப்படி அவர் தமிழில் கூற கூற அந்த குழந்தையின் காலில் பெருவிரல் மட்டுமே கொஞ்சம் சின்னதாக கொஞ்சம் லைட்டாக அசைய ஆரம்பித்தது. அங்கிருந்த மருத்துவர்களோ சைகை காட்ட காட்ட அந்த பெண்மணியோ ஆதில் ஆதில் ராஜா என் ராஜா என்று கூறிக்கொண்டே இருந்தார். அப்போது மருத்துவமனை முழுவதும் ஒரே நிசப்தம். சத்தம் எதுவும் கேட்கவில்லை இந்த பெண்மணியின் குரலை தவிர. எனக்கோ ஏதோ ஒரு தியேட்டரில் படம் பார்த்து கொண்டு இருப்பது போல ஒரு உணர்வு. அந்த பெண்மணியோ ஆதில் ஆதில் ராஜா என் ராஜா வாடா என்று கூப்பிட்டு கொண்டே இருந்தார். சிறிது சிறிதாக அந்த குழந்தையிடம் அசைவு தெரியவும் ஆரம்பித்தது. அப்போது சுற்றி நின்ற அனைவருடைய முகத்திலும் பிரகாசமும் தெரிய ஆரம்பித்தது.
ஒரு 20 நிமிடத்தில் அந்த குழந்தை கண்ணை திறந்து விட்டது. அருகில் இருக்கும் கத்தம்மாவை பார்த்ததுமே எப்படிதான் அவனுடைய உடலில் இவ்வளவு சக்தி இருந்ததோ தெரியவில்லை, சடார் என்று எந்திரிக்க உடலில் இணைக்கப்பட்டிருந்த வயர்கள், டியூப்கள் எல்லாமே தெரித்து ஓடின. அவளை அப்படியே கட்டிப்பிடித்து முதுகில் குத்தி குத்தி என்று அந்த கருத்த அவளுடைய முகத்திலும் கழுத்திலும் முத்தங்களை பொழியவும் அனைவர்களுடைய கண்களிலும் கண்ணீர் உருண்டு ஓடியது. எத்தனை பாசமலர் படம் பார்த்தாலும் இந்த காட்சி கிடைக்காது. அங்கு வந்திருந்த அனைத்து பெண்மணிகளும் அந்த வேலைக்காரிக்கு முத்தத்தால் நனைத்தார்கள் கண்ணீர். அந்த குழந்தையின் பெற்றோரோ அந்த வேலைக்காரியின் பெண்மணியின் கைகளை பிடித்து கதறி அழுதனர். இன்று என்னுடைய குழந்தை பிழைத்ததற்கு நீங்கள்தான் காரணம் என சூழ்நிலையை புரிந்து உடனடியாக கிளம்பி வந்ததுக்கு ரொம்ப நன்றி எனவும் இந்த உதவிக்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்று தெரியவில்லை என அந்த முதலாளி கதறி அழுதார். அந்த குழந்தையும் சிறிது நேரத்திலேயே சிரித்து பேசி விளையாட ஆரம்பித்த சிறிது நேரத்தில் அந்த வளாகமே குதூகலமாகவும் சந்தோஷமாகவும் ஒரு பார்ட்டி ஹால் போலவே மாறி உருமாறிவிட்டது. அந்த வேலைக்கார பெண்மணியோ சாப்பிட்டு கொண்டிருந்த அந்த எச்சில் பட்ட கேக்கை அந்த குழந்தையோ பிடுங்கி தின்ன கூடியிருந்த அனைவர்களும் ரசித்து பார்க்க ஒரே பரவசம்தான் அங்கு நடந்தது. அந்த பெண்மணியுடைய கணவனுக்கு உடம்பு சரியில்லை என்று அந்த பெண் சொன்னாலே அது அவருக்கு ஞாபகத்து வந்து உடனே அவர் அந்த பெண்மணியுடைய கணவரையும் அதே மருத்துவமனையில் அட்மிட் செய்து சிகிச்சை அளிக்கவும் உத்தரவிட்டார். மேலும் அவருடைய நிறுவனத்திலேயே அவர் குணமாகி வந்த பிறகு நல்ல ஊதியத்தில் வேலை இருப்பதாகவும் கூறினார். மேலும் அந்த பெண்மணியுடைய குழந்தைகளை நம்ப முடியாத ஒரு பள்ளியில் உயர்ந்த கல்வியை கொடுக்க அவர் அந்த பள்ளியில் சேர்த்து விட்டார். இந்த நிகழ்வு மூலமாக நான் சொல்ல வருவது என்னவென்றால், கொடுக்க நினைப்பவன் கொடுக்க நினைத்தால் வாழ்க்கை வசந்தமே. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா அந்த பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.